சிலுக்கு சிக்கா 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 சிலுக்கு சிக்கா.
ஹலோ, உங்கள் அன்பு நண்பன் விஜய் பிளாக்கி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யாரை பற்றி நான் பேச வந்திருக்கேன்னா சூரியன். சூரியனை எடுத்துக்கிட்டோன்னா ஒவ்வொரு வந்து அவருடைய கஷ்டங்கள், அவருடைய காமெடி ஜேர்னி தான் ஃபர்ஸ்ட் உள்ள என்ட்ரி ஆனார். அப்போ காமெடி ஜேர்னி உள்ள என்ட்ரி ஆனதுமே வந்து அவருடைய ஹீரோவா பண்ணலாம் அப்படின்னு ஒரு சின்னது ஒரு கான்செப்ட். அப்போ சூரியனை கிட்ட வந்து கதையை சொல்லும் போது வெற்றிமாறன் வந்து கதையை சொல்லி படத்தை அவர் மூலியமா ஒரு சின்னதா ஒரு கண்டென்ட் எடுத்து அவர் படத்தை வந்து ஃபேஸ் பண்ணி கொஞ்சம் ரீச் பண்ணணுமே சூரியன ஃபேன்ஸ் மேல வந்து பாத்தீங்கன்னா ஹீரோவா பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஃபேன்ஸ் பேஜ் வந்தது. அவருடைய ஹீரோவுக்கா பண்றதும் பார்த்தீங்கன்னா வெரைட்டியா காமெடி இல்லாம கொஞ்சம் வெரைட்டியா கொஞ்சம் பண்ணா அப்போ ஆடியன்ஸ் எல்லாம் எப்படி எடுத்துப்பாங்க அப்படின்னு சொல்லி சூரியனோட டேட். அப்போ சூரியனை வந்து பண்ணி பார்ப்போம், என்னால முடியும்னு ஒரு தன்னம்பிக்கையோட இறங்கி வேலை செஞ்சாரு. அப்போ இறங்கி வேலை செய்யும் போது அவருடைய ஹார்ட் ஒர்க் போட்டதுனாலதான் அவர் கன்ஃபார்மா ஒரு ஹீரோவா மாறினார். காமெடியிலேருந்து ஹீரோவா மாறினார். ஹீரோவுக்கு என்னென்னலாம் ஒர்த்து கொடுக்கணும், என்னென்ன கஷ்டங்கள் இருக்கும், எப்படி ஃபேஸ் பண்றது, ஆடியன்ஸ் எப்படி எடுத்துப்பாங்க, நம்ம கதையை இப்போ காமெடியில இருக்கும் போது எல்லாருமே எடுத்துப்பாங்க, A to Z வரைக்கும் எல்லாருமே எடுத்துப்பாங்க. ஆனா ஹீரோவை பொறுத்த வரைக்கும் நிறைய இருக்கு. ஓகேங்களா? A to Z வரைக்கும் அடி பண்ணணும், கலாய்ப்பாங்க, எல்லாத்தையும் வாங்கிக்கணும், எல்லாத்தையும் திட்டு வாங்கிக்கணும். அப்படி இருக்கும் போது தான் வந்து ஹீரோவா மாற முடியும். ஃபர்ஸ்ட் ஹீரோவுக்கு பார்த்தீங்கன்னா கதை, நல்ல கதை எடுக்கணும். இந்த கதையை வந்து எடுத்த போதும் நடிக்கும் போதும் சரி, நம்ம போட்ட ப்ரொடியூசரும் சரி, யாரும் அடி வாங்கக்கூடாது. அப்படின்ற போது ப்ராப்ளம் யாருக்கும் வரக்கூடாது, நம்மளால யாருக்கும் பிரச்சனை வரக்கூடாது, ப்ராப்ளமும் வரக்கூடாது. அப்படின்னு போது தான் கதையை தேர்ந்தெடுத்து நடிக்கணும். அதுதான் ஹீரோ. ஓகேங்களா? நம்மளோட பேரு ரீச் ஆகணும், அடுத்த படம் நம்மளை தேடி வரணும், ப்ரொடியூசர் நம்மளை ஆட்டோமேட்டிக்காக தேடி வரணும், டைரக்டரை தேடி வரணும். அதுமாரி இருக்கும்போது தான் ஹீரோடைய கஷ்டங்கள் நிறைய இருக்கு. அதுபோல ரொம்ப நாள் சென்று சூரியனா வந்து பார்த்தீங்கன்னா மாமன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோரி ஒன்று எடுத்திருக்காங்க. மேக்கிங் வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு, செம்மையா இருக்கு. ஓ, ஒரு வெரைட்டி, அவ்வளோதான். ஃபேமிலி ஸ்டோரி, பாலா மாஸ்டர் இருக்காங்க. ஓகேங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் ஹக்பந்த் நினைக்கிறேன் சம்திங் மியூசிக் சூப்பராக எடுத்திருக்காரு. பாண்டியராஜ், Prasanth Pandiyaraj டைரக்டர், செம்ம மேக்கிங் வீடியோ பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு பிடிச்சி போயிருது, சூப்பராக இருக்கு. சூரியனோட கெட்டப் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓல்டு மாடல், கொஞ்சம் வெறித்தனமா ஒரு ஃபேமிலி ஸ்டோரின்னு நினைக்கிறேன். அவர் மேக்கிங் வீடியோல தெரியுது நம்மளுக்கு. Rajkiran அண்ணன் அவர் ரொம்ப நாள் சென்று இந்த படத்துல ஆக்ட் பண்றாரு. ஒவ்வொரு என்னென்ன ஆர்டிஸ்ட் மேக்கிங் வீடியோல தெரியும் நம்மளுக்கு. இப்போ சூரியன கதை வந்து இந்த ஒரு வெரைட்டி இருக்கும். மாமன்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி ஸ்டோரி, டைட்டிலே வந்து வித்தியாசமா இருக்கு. அப்போ ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா சூரியன நடிப்புல கொஞ்சம் வித்தியாசமா, அப்போ இந்த மாமன் பாத்தீங்கன்னா எல்லா கதையிலும் சேர்ந்தது தான், ஆனா கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது. ஸ்டோரியா வச்சு லிரிக்ஸ், மியூசிக்கு, ஓகேங்களா? அது இல்லாம லொக்கேஷன்ஸ் சொல்லவே தேவையில்லைங்க. அந்த ஒரு அடி ஒவ்வொன்றும் வந்து கீழே விழும் போதும் சரி கஷ்டப்பட்டு நடிக்கிறாரு.
என்னன்னா அவர் ஹார்ட் ஒர்க்கு என்னன்னா ரொம்ப நாள் சென்று நம்ம நடிக்கிறோமே, அப்போ ஆடியன்ஸ் நம்மளை வந்து எப்படி எதிர்பார்த்துருந்தாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் ஒரு படத்துலலாம் பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் டைரக்ஷன்லாம் வந்த படம் எல்லாமே ஹிட்டு. அப்போ அதே ஹிட்டுக்கு தான் நான் கொடுக்கணும். ஆடியன்ஸ் என் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்க, டைரக்டர் எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்க, ப்ரொடியூசர் எவ்வளவு நம்பிக்கை வச்சு என் மேல பணத்தை போட்டிருக்காங்க, ஸ்டோரி டைரக்டருக்கு. அப்போ இத்தனை பேரை வந்து என் மேல நம்பிக்கை வச்சதுன்னா இந்த ஒரு ஹார்ட் ஒர்க் நான் கொடுத்தாதான் ஆடியன்ஸ் எஃபெக்ட் நம்மளுக்கு என்னன்னு தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த படத்துல கொஞ்சம் வித்தியாசமான கேரக்டர், மியூசிக் டைரக்டர், ஹீரோனி சொல்ல தேவையில்லைங்க பா. ஒவ்வொரு என்னன்னா இப்போ லேட்டஸ்டா ஐஸ்வர்யா நினைக்கிறேன், ஐஸ்வர்யா அவங்க தான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் 1 by 2 ஒவ்வொரு கேரக்டருக்கு என்னென்னலாம் இந்த பாட்டில் கொடுக்கணும், என்னென்ன டைலாக் கொடுக்கணும், என்னென்ன ஃபேஸ் போட்டு யார் யாருக்கெல்லாம் எப்படிலாம் ஆக்ட் பண்ணணும், dialogue delivery, shooting part, locations, editing, colouring, ஓகேங்களா, சாங்ஸு, இது எல்லாமே ஒரு படத்தை வந்து தான் எடுத்து தூக்கி கொடுக்கும். ஒரு அப்போ படத்தை பார்த்துட்டு வெளியே வர ஆடியன்ஸோட எஃபெக்ட் எப்படி இருக்கும்? பா நான் கொடுத்து படத்தை பார்த்தேன், பணத்தை கொடுத்து படத்தை பார்க்கும்போது அந்த ஒர்த்து ஒன்று இருக்கும்ல, செம்மையா இருக்கணும். ஐயோயோ இந்த படமா சூர்யானா ரொம்ப நாள் சின்ன வந்திருக்கு, அது மாதிரி என்ஜாய் பண்ணி படம் பார்க்குறவங்க தான் நம்ம ஆடியன்ஸ். அப்போ அவங்க கொடுக்கணும் மார்க்கு. அவங்க கொடுத்து ஒவ்வொரு படத்துக்கும் இந்த படமா ஓகே, இந்த படமா இந்த படத்துக்கு இவ்வளோ பைசா கொடுக்கலாம், இந்த படத்துக்கு இவ்வளோ பைசா கொடுக்கலாம், அந்த ஒர்த்து கொடுக்கறதும் ஆடியன்ஸ். இப்போ ஆடியன்ஸ் என்ன சொல்ல வராங்கன்னு தான் நம்ம எதிர்பார்க்கணும் வேண்டி இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா சூரியனோட கேரக்டர் தான் நம்ம எதிர்பார்க்கணும். பக்காவா இருந்தது. மீண்டும் உங்களுடைய பிளாக்கி அழகா உன்னிடம் சந்திக்க வரேன். Good bye, take care.